ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பதிவில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நான் பண்ண பூஜையெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து கொடுத்துருக்கேன். அதாவது வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் அதிகாலை 4:30லேருந்து அதுலேருந்து வந்து கண்டினியூவாக பூஜை ரூம் வரைக்கும் பூஜை பண்ணால் அது எல்லா பதிவும் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ தான் வந்து என்னுடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்ட எல்லா தோழிகளுக்குமே ரொம்பவே வந்து நன்றி. எப்போதும் போல் காலையிலே ஏஞ்சிட்டு வாசலில் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் தெளித்து தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமைனாலே எப்போதுமே காவி கோலம் தான் போடுவோம். காவி கோலம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெய்வீக கடாட்சத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். பார்க்கவும் ரொம்பவே வந்து மங்களகரமாகவும் பளிச்சுன்னு தெரியிறது மாதிரி இருக்கும். ஆடி மாதம்னு பார்த்தாலே நம்ம அனைவருக்கும் ஞாபகம் வர்றது ஆடி வெள்ளி, அப்புறம் அம்மன் கோயிலில் நடக்கிற திருவிழா தான். மற்ற வெள்ளிக்கிழமைகள்லாம் விட இந்த ஆடி வெள்ளிக்குன்னு தனி சிறப்பே இருக்குது. இந்த ஆடி மாதத்துலேருந்து அடுத்த 6 மாதங்கள் பார்த்தா ஃபுல்லாகவே வந்து தெய்வ வழிபாடாக தான் இருக்கும். இந்த 6 மாத காலமும் தட்சாயன காலம் அப்படின்னு சொல்லி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேவர்களுக்கு இது வந்து இரவு பொழுதாகவே வந்து கருதப்படுது. இந்த ஆடி மாதம்னு பார்க்கும்போது ஆடி கிருத்திகை, பௌர்ணமி, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விசேஷ நாட்கள்லாம் இருக்குது. இதுலேருந்து வந்து நம்ம மார்கழி மாதம் வரைக்குமே வந்து ரொம்ப விசேஷமாகவே வந்து பூஜை வழிபாடுகள் வந்து பண்ணுறோம். ஏன்னு பார்க்கும்போது சூரியன் வந்து வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி வந்து சூரியன் வந்து நகர்வாராம் சூரிய பகவான். அப்போ வந்து அதனுடைய கதிர்வீச்சுக்கள் வந்து குறைவாகவே வந்து இருப்பதனால் நம்ம வந்து அந்த டயத்துக்கு வந்து மந்திரங்கள், ஜபங்கள், இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதனாலேயே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இறை வழிபாடு வந்து நம்ம அதிகமாகவே வந்து மேற்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து விவசாயத்துக்கும் உகந்த மாதமாக இருக்குது. அதுவும் ஆடி 18ஆம் பேர் அன்றைக்கி பார்த்தா ஆற்றுல தண்ணி வந்தோடனே நம்ம விவசாயத்துக்கும் ரொம்பவே வந்து உகந்த மாதமாக கருதப்படுது. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் இந்த ஆடி மாதத்தில் எதுவுமே செய்யக்கூடாது, சுபகாரியம்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து பீடை மாதம்னு கூட சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு அறியாமையால் சொல்லி குறிப்பிட்டது அப்படின்னு வந்து ஆன்மீகத்தில் வந்து சொல்லப்படுது. பீடா அப்படிங்கிறத தான் வந்து பீடைன்னு சொல்லியிருக்காங்க. பீடானா அதாவது இறைவனை மனதார பீடத்தில் வச்சு, நம்ம மனதார பீடத்தில் வச்சு வழிபாடு செய்யணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு வந்து அதுதான் வந்து பீடாங்கிறது தான் உண்மையான பொருள். இப்போ வாசல்லாம் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக காவி அடித்து மங்களகரமாக வந்து கோலம் போட்டேன். என்ன தான் நம்ம வாசல் வந்து சாதாரணமாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கோலம் போட்டாலே போதும், ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அது இந்த காவியை கொடுத்து கோலம் போட்டு பாருங்கள், அப்படியே தெய்வீக கடாட்சம் நிறைஞ்சதாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு வாசலே. இதோட அடுத்து நிலைவாசலுக்கு வந்தாச்சு. நிலைவாசலில் எப்போதும் போல் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து தடவி நிலைவாசல்லையும் பூஜை பண்ணிக்கணும். நிலைவாசல் வந்து எப்பொழுதுமே நிறைய பதிவில் சொல்லியாச்சு, நிலைவாசலுங்கிறது ரொம்பவே ஒரு வீட்டுக்கு வந்து முக்கியமானது, ஒரு வீட்டோட இதயம் போன்றதுன்னு கூட சொல்லலாம். இந்த நிலைவாசலை நம்ம எப்பொழுதுமே வந்து வெள்ளி செவ்வாய் நாட்கள் வந்து பேணி காப்பது ரொம்பவே நல்லது. பூஜைகள் வந்து நம்ம பூஜை ரூமுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை நிலைவாசலுக்கும் கொடுக்கணும். இதை வந்து நான் ஏற்கனவே வேறு ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து நான் எப்போதும் வந்து மஞ்சளில் வந்து கொஞ்சமாக பால் கலந்து மஞ்சள் தடவிடுவேன். ஏன்னா பளிச்சுன்னு இருக்கும், நெக்ஸ்ட்டு வீக் வரைக்கும் அலையாது. நம்ம வெள்ளிக்கிழமை வந்து க்ளீன் பண்ணுற வரைக்கும் அலையாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து நான் மஞ்சள் வந்து தடவிடுவேன். இதில் வந்து காய்ச்சின பாலை வந்து பயன்படுத்தாதீங்க. காய்ச்சின பாலை நம்ம வந்து பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக எறும்பு வரும். பச்சை பாலே பயன்படுத்திக்கலாம். அதோட சைடில் உள்ள இந்த பிள்ளையாரெலாம் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம், பக்கத்தில் உள்ள முருகருக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டேன். என்னோடய நிலையில் பார்த்தா எப்போதுமே மகாலட்சுமியோட குறியீடுகளான தாமரை, சஸ்தி எல்லாமே வந்து வரைஞ்சிருப்பேன். கீழேயும் வந்து நிலைவாசப்படிக்கு கீழேயும் கொஞ்சமாக வந்து அந்த இடத்துலையும் வந்து காவி வந்து தடவிட்டு அங்கேயும் வந்து ஒரு தாமரைப்பூ வந்து போட்டு விட்டுருவேன். இந்த கோலமும் பார்க்க நம்ம செவ்வாய்க்கிழமை நான் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டேன்னா அது வரைக்கும் அலையாது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை கூட அலையாமல் தான் இருக்கும். யாரும் வந்து அந்த அளவுக்கு மிதிப்படுற அளவுக்கு அந்த கோலம் இருக்காது. கரெக்டாக வந்து நடு சென்டரில் ஓரமாக போட்டு விட்டுருவேன். அதனால் வந்து இந்த கோலம்லாம் அப்படியே தான் இருக்கும். அதோட வந்து இந்த நிலையிலையும் கொஞ்சமாக வந்து காவி வந்து அடிச்சு விட்ருவோம். பார்க்க நல்லா மங்களகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடித்து விட்டுறது. முன்னெல்லாம் வந்து நிலையில தான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு வியூவர்ஸ் சொன்னாங்க, நிலையில கோலம் போடாதீங்க கீழே போடுங்கன்னு. அதனால் சரி அவங்க சொன்னதுலேருந்து ஓகே கீழேயே போடலாம் அப்படின்னு. எப்படியும் நிலையில போட்டால் அது அலைஞ்சிருது, ஆனால் கீழே போட்டு விட்டுடலான்னு. ஆனால் கீழே வந்து அதுலேருந்து தான் வந்து காவி தடவி நான் கீழே போடுறேன். நிலையில போடுறதை விட கீழே காவியை தடவி போடும்போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கே வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து ஒரு சிஸ்டர் சொன்னது தான். அதோட வந்து நிலைக்கும் வந்து ஃபுல்லாகவே மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டு பூ எல்லாமே வச்சுட்டேன். நிலை வாசலில் பார்த்தா ஒரு லக்ஷ்மி பாதம் இருக்கும், அங்கே வந்து பூ வச்சு விட்டேன். இது ஆடி மாதம்னு சொல்லிட்டு வேப்பிலை சொருகி இருக்க மாயிலைக்கு பதிலாக.
இதோட நிலைவாசலில் எல்லாம் கம்ப்ளீட்டாக அதில் எங்கே பார்த்தாலும் வந்து இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அடுத்து துளசி மாடத்துக்கு வந்தாச்சு. துளசி மாடம் வாசலோடைய என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. துளசி மாடத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக அழகாக வந்து கோலம் போடலான்னு அங்கேயும் வந்து கோலம் மட்டும் லைட்டாக வந்து கலர் அடித்து விட்டுட்டேன். இடையில வந்து கமெண்ட்டில் வந்து வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் ப்ளீஸ் உங்கள் முகத்தை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட 2 டைம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து காட்டுறேன். அவங்க இதோட எனக்கு 2 டைம் கேட்கவும் எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து காட்டுறேன் கூடிய சீக்கிரத்துலேயே. இப்போ கோலத்தை போட்டுட்டு அதோட வந்து துளசி மாடத்துக்கும் நல்லா வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டுட்டேன். துளசி மாடத்தில் உள்ள பெயிண்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஏன்னா துளசி மாடம் வாங்கி ஒரு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால் அதில் உள்ள பெயிண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அதனால் அந்த லக்ஷ்மியோட உருவ படமே வந்து லைட்டாக தெரியாத அளவுக்கு தான் இருக்குது செல்லில் பார்க்கும்போது. ஆனால் நேரில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குது. லைட்டாக வந்து பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும். அதோடு வந்து நம்ம எப்போதுமே துளசி தளத்துக்கு வந்து பொட்டு வைக்கும் போது துளசியோட வேர் பகுதியிலையும் வந்து பொட்டு வைக்கணும். ஆல்ரெடி நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக திருப்பியும் சொல்கிறேன். வேரில் தான் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வதாகவே ஐதீகம் இருக்குது. அதோடு நம்மளோட வந்து கிருஷ்ணருக்கும் வந்து அங்கேயும் வந்து பூக்கள்லாம் வச்சுட்டு அவரையும் வந்து அலங்கரித்து விட்டுட்டேன். லாஸ்ட்டாக பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. பூஜை ரூமில் நான் எப்பொழுதுமே பூ போடும்போது லைட்டாக வந்து அர்த்தரை வந்து தண்ணியில் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூவை வந்து நனைச்சி தான் போடுவேன். எப்போதும் நம்ம டிப்ஸே சொன்னாலும் அந்த டிப்ஸை ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அதனால் வந்து உண்மையாகவே நல்ல நறுமணமாக இருக்கும். நம்ம பன்னீர் ரோஸை விட அவ்வளோ நறுமணமாக இருக்கும். அர்த்தரை வந்து ஒரே ஒரு சொட்டு அர்த்தரை வந்து கலந்துட்டு பூ வச்சு பாருங்கள், அவ்வளோ ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இதோட இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு குலதெய்வ சொம்பெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஒரு லெமன் வந்து சூளத்தை வந்து எப்போதுமே வந்து குலதெய்வத்துக்கு பக்கம் வச்சுருப்பேன். சூளத்தில் வந்து லெமன் எல்லாத்தையும் வந்து சொருவி விட்டுட்டேன். அதோட பூஜை ரூமில் உள்ள எல்லா சிலைகளுக்கும் வந்து நான் வந்து எப்போதும் அபிஷேகம் வந்து வெள்ளிக்கிழமையில மேக்ஸிமம் அபிஷேகம் பண்ணுறது கிடையாது. முடிஞ்சால் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு மட்டும்தான் பண்ணுவேன். மற்றபடி வந்து பண்ணுறதில்ல. நான் எல்லா விளக்கையும் வந்து ஏற்றி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிவிட்டு அம்பாளுக்கும் வந்து வேப்பிலை எல்லாத்தையும் வந்து சொருவிட்டு அதோடு வந்து கிச்சனில் வந்து எப்போவும் பெயிண்டால் தான் கோலம் போட்டிருப்பேன். அந்த கிச்சன்லேருந்து அடுப்பில் வெள்ளிக்கிழமை மட்டும் வந்து மஞ்சள் குங்குமத்தாலே மேலேயும் லைட்டாக வந்து எப்போதுமே வந்து அதில் போட்டு விட்டுருவேன். அதே ஒரு மாதிரி மஞ்சள் கலராக தான் இருக்கும். இருந்தாலும் அதை போட்டால் நமக்கு ஒரு திருப்தியாக எனக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த அடுப்புலையும் பண்ணிவிட்டு நம்மளோட உப்பு ஜாடி ஆல்ரெடி பதிவில் வந்து கொடுத்துருக்கேன் கிச்சனில். இந்த உப்பு ஜாடி எல்லாத்தையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு அங்கேயும் வந்து அன்னபூரணிக்கு வந்து ஒரு விளக்கு ஒன்று ஏற்றிடுவேன். அன்னபூரணியை எப்போதுமே வந்து ஸ்டாண்டிங்காக வந்து கிச்சனில் நான் வந்து வைக்கிறதில்ல. ஏன்னா அதிகமாக வந்து நம்ம நான்வெஜ் சமைக்கும் போது அதனால் நான் வந்து கிச்சனில் அப்படி வைக்கிறதே கிடையாது.
இப்போ பூஜை ரூமும் ஃபுல்லாகவே வந்து பூக்களால் எங்கே பார்த்தாலுமே அலங்கரிச்சுட்டு அம்பாளுக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு பானகம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் குலதெய்வத்துக்கு. அதோட வந்து சாம்பிராணி வந்து காமனாக வந்து எல்லா சாமிக்குமே வந்து சாம்பிராணி போட்டு பூக்களால் நான் எப்பொழுதுமே வந்து எல்லா சுவாமிக்குமே அர்ச்சனை பண்ணிவிடுவேன். டெய்லியுமே அர்ச்சனை பண்ணிடுவேன் ஒவ்வொரு சிலைக்கும். ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து மந்திரங்கள் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சிலைகள் வந்து உயிரோட்டம் பெறும்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்போதுமே நான் வந்து பூஜை அறையில் தான் வந்து பணம் வந்து வைப்பேன். அதனால் வந்து அந்த பாக்ஸில் வந்து ஒரு சில பொருள்லாம் போட்டிருப்பேன். அதனால் அதுக்கும் எப்போதும் தூபம் கட்டிப்பேன். கிச்சனில் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக வந்து அன்னபூர்ணி பூஜை வெள்ளிக்கிழமை தான் பண்ணுவேன். எல்லா பூஜையும் சேர்த்து வெள்ளிக்கிழமை ஒரே தெரியாக பண்ணிடுவேன். அதோட நிலைவாசலில் ரெண்டு சைடு வந்து விளக்கு ஏற்றி வச்சுருவேன். மாடத்துலேயே விளக்கு ஏற்றினா அந்த ரெண்டு சைடு வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த சைடில் உள்ள முருகருக்கு எல்லாருக்குமே வந்து தீபம் தூபம் எல்லாமே காட்டிக்கலாம். துளசி மாடத்துக்கும் தூபம் காட்டிட்டு கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் காட்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிருஷ்ணர். அதனாலேயே வந்து வாசல்லையே வாங்கி அழகாக வச்சுட்டோம். டெய்லி பார்த்திங்கன்னா அழகாக இருப்பார். காலையில் எழுந்துச்சுன்னா அவர் முகத்தில் தான் முழிக்கிறது மாதிரியே இருக்கும். இதோட வாசலுக்கும் வாசல் என்ட்ரன்ஸ் வந்து ஒரு குட்டியாக ஒரு வந்து கண் திருஷ்டிக்காக ஒரு பிள்ளையார் ஒன்று மேலே மாட்டியிருப்பேன். இது ஒரு 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ரொம்ப நல்லாக்குது வாங்கி. அப்படியே இருப்பார், பக்கத்துக்கு அழகாகவும் இருப்பார். அதோட எல்லா தெய்வத்திற்கும் வந்து தீபாராத்தனை கட்டிக்கிறேன். இப்போ வீடியோக்காக லைட்டாக கட்டினேன். நான் வந்து மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக தான் தீபாராத்தனை காட்டுவேன். இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சில சிஸ்டர் வந்து நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், வந்து இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறது வீடியோவில் வந்து உங்கள் கான்செப்ட் இருக்குமா இல்லை பூஜை சாமி கும்பிட்றதுல இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் ஆல்ரெடி பூஜை பண்ணிட்டேன். வீடியோக்காக திருப்பியும் கொளுத்தி தான் இந்த தீபார்த்தனை கரண்டியை வந்து காட்டியிருக்கேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.